Welcome to Seetha channel. என்னதான் நம்ம கிச்சனை க்ளீனாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் வீட்டில் இருக்கிறவங்களோட சில பேரோட ஹெல்ப் நம்மளுக்கு தேவைப்படுது. அது இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியுது. எனக்கு ஹெல்ப் கண் பண்ணக்கூடிய பர்சனில் ரொம்ப முக்கியமானவர் என்னோட சின்ன பையன். அவனுக்கு வந்து வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டைமில் தான் அவன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான். அப்போ அவனை பிடிச்சி என்ன வேலை வாங்கணுமோ வாங்கிக்க வேண்டியது. அதில் ஒன்று தான் கிச்சனுக்கு இந்த பின்னாடி. இது நான் ரொம்ப ஒரு மாதத்துக்கு மு மேலவே நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பேப்பரை பீல் அவுட் பண்ணிவிட்டு இந்த பேக்ரவுண்டை அந்த ஷீட்டை எடுத்துட்டு அந்த ஆயில் பிசுக்கெல்லாம் நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு வேற ஒரு ஷீட் ஓட்டணும்னு கை வரவே மாட்டேங்குது. சரவணா ஸ்டோர்ஸ்க்கு நான் போயிருக்கும்போது ரொம்ப சீப்பாக நைன்டீன் ருபீஸ்க்கோ ஏதோ கிடச்சிது. அது நான் ஒரு நாலஞ்சு வாங்கி வச்சுருந்தேன். அதில் ஒன்று ரெண்டு இங் இருந்துச்சு. கண்ணால் பார்த்தேன். என்னால் அதை ஒட்டுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. யாரோட ஹெல்ப்பாவது வேணும். அது ரெண்டு பேர் இருந்தால் தான் கரெக்டாக ஒட்ட முடியும். இல்லாட்டினா நிறையா பபிள்ஸ் வந்துடும். எனக்கு டைம் கிடைக்கும்போது என் பையன் ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்கிறான். என் பையனுக்கு டைம் கிடைக்கும்போது நான் பிஸியாக இருக்கேன். ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒரு வேலையாக ரெண்டு பேரும் ஒரு காமனான டைம் எடுத்து இந்த வேலையை முடிச்சிட்டோம். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எடுக்கிற முடிவுகளில் இப்போ பாதி முடிவுகள் தப்பாக போகுதுன்னா அப்போ நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, நம்மளோட எமோஷன்ஸ் எப்படி இருக்குன்றது மெயினாக செக் பண்ணி பார்த்தோம்னா அதில் மேக்ஸிமம் வர ரிப்ளை நம்ம கோவப்படும் போது எடுக்கிற முடிவு தான் தப்பாக போயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். என்னென்னா, ஒரு குடிகாரன் குடிபோதையில் தப்பு செஞ்சிடறான். அவனை வந்து நீதிபதி கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அப்பயும் அவன் குடிபோதையில் இருக்கான். நீதிபதியும் கண்ணா பின்னான்னு திட்டுறான். திட்டினோடனே ஆனால் அன்னைக்கு அவர் தீர்ப்பு எழுதலை. தீர்ப்பு எழுதாம இதை வழக்கு வந்து ஒத்தி வச்சிடுறாரு. எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இப்போ அவன் உங்களை பேசின பேச்சுக்கு இன்னைக்கே நீங்கள் தீர்ப்பு கொடுத்துருக்கலாமே, வழக்கு இன்னைக்கே முடிஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, அவன் திட்டினத்துல எனக்கு அவன் மேலே கோவம் தான் இருக்கு. இந்த சமயத்துல நான் கோவத்தோட இருக்கும்போது நான் ஒரு தீர்ப்பு எழுதினேன்னா அது கரெக்டா இருக்காது, அந்த முடிவு தப்பா தான் இருக்கும். அதனால இன்னொரு நாளைக்கு ஒத்தி வச்சேன் அப்படின்ற மாதிரி நீதிபதி சொன்னாரு. இதனாலதான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லி வச்சாங்களோ என்னவோ தெரியல. இந்த கருத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். நீங்களும் கோவத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. கோவத்தோட இருக்கும்போது பெரிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு தவிருங்க. அப்புறம் முதல்ல ஒரு வழியாக பிக்கிறதெல்லாம் நான் பிச்சுட்டு அந்த பிசுக்கெல்லாம் அலம்பி விட்டுட்டேன். பிக்கும்போது கூட பாருங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அது ஃபிஃப்டி ருபீஸ்க்கும் என்னமோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது இது கொஞ்சம் பெரிய சைஸு. இப்போ நான் அடுத்து ஓட்டுறது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. இது அதில் இருக்கிற அந்த கலர்ஸ் எல்லாம் கூட அப்படியே இந்த செவுத்துல ஒட்டிக்கிச்சு. ஒரு மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் நான் பிச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி துண்டை வச்சு நல்லா வைப் பண்ணிட்டு அந்த ஈரம்லாம் போக அவனுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். அந்த ஸ்டிக்கரை அவனுக்கு ரொம்ப நேரம் பிக்கவே வரல, ரொம்ப கஷ்டப்பட்டான். ஏன்னா எங்களால் ஃபேன் இல்லாமல் அந்த கிச்சனில் இருக்கவும் முடியல. ஃபேன் போட்டால் அது அப்படியே ரொம்ப பறந்துது. அப்புறம் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதை பிச்சுட்டு மொல்ல ஒட்டி கொடுத்துட்டான். என்னால் முடிகிற வேலையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உட்காந்து உட்காந்து கூட நான் லீஷர் டயத்தில் பண்ணிப்பேன். பட் அவன் அவனும் நானும் சேர்ந்து செய்கிற மாதிரி வேலை வந்து அவனுக்கு எப்போ ஒழியுதோ அப்போ தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நாலு ஆயில் பாட்டில் தேய்க்கிறதுக்கு இருக்குது. அது ஒரு வாரமாக அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு பண்ணிக்கலாம் அன்னைக்கு பண்ணிக்கலான்னு. அந்த பால் உரகுத்துறது பிடிக்காத மாதிரி இந்த ஆயில் பாட்டில் தேய்க்கிறதும் எனக்கு ஒரு பிடிக்காத வேலை. அப்போ என்னதாம்மா உனக்கு பிடிக்கும்னு கேட்காதீங்க, ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு பிடிக்காத வேலைகள். செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்யறதுனாலயோ என்னவோ தெரியல, பெண்களுக்கு ஈஸியா சலுப்பு தட்டி போயிடுது கிச்சனுக்குள்ள வந்தாக்க. அப்புறம் நீங்க வந்து இப்போ ஒருத்தரோட பேசுறீங்க அப்படின்னா அவங்க அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் அதிக நெருக்கம் ஆபத்தில் முடியும்னு சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நேரம் பேசாதீங்க. ஒரு ரொம்ப நேரம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்ற பட்சத்தில் தேவையில்லாத காசிப்ஸ் ஒன்று பேசுவோம். அப்படி இல்லை அப்படின்னாக்க நம்மளை பற்றின அன்வான்ட் விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிப்போம். அவங்க அதை வச்சே நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நம்மளோட வீக்னஸ் எல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அவங்களால நம்மளை பீட் பண்ண முடியல, நம்மளை வார்த்தைகளால் நம்மளை தோக்கடிக்க முடியல அப்படின்னா அந்த வார்த்தை நம்மளோட வீக்னஸை வச்சே நம்மளை பின் பாயிண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதில் நம்ம ஒரு நாள் ஹர்ட் ஆகும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். அது வந்து அது பெரிய பிரிதலில் போய் முடியும். அதனால நம்ம பேசும்போதே அளவோட பேசினா, என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லி நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாள் நீடிக்கும். இந்த ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டோம் அப்படி அப்படின்னாக்க நம்ம அவங்கள திட்டும்போது நம்ம மனசுல இருக்கவே இருக்காது அந்த மாதிரி அவங்கள பத்தின எண்ணம். பட் வார்த்தையில வந்து கோவத்துல அதிகமா நெருக்கமா பழகினதுனால அந்த அன்புனால அவங்கள நம்ம அதிகமா திட்டவும் திட்டுவோம். அப்ப நம்ம மனசுல இருக்கா இல்லாத வார்த்தைகள்லாம் வெளில வந்துரும். அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, இத்தனை நாள் இவ இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம கிட்ட பழகிருக்கான்னு நினைச்சுப்பாங்க. ஸோ தேவையில்லாத நம்மளை பத்தின தப்பான புரிதல் தான் அவங்க கிட்ட போய் சேரும். இதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பும் எப்படியும் பார்த்தாக்கா ஒரு டென் இயர்ஸ் ஆகுது ஆயிடுது. டென் கம்ப்ளீட் அந்த மெச்சூரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு. ஹஸ்பண்ட் கிட்ட கூட தேவையில்லாத எல்லாத்தையும் ஷேர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸை பற்றியோ, நம்மளோட அம்மா அப்பா சுயபுராணமோ, அண்ணா தங்கச்சியோட சுயபுராணமோ இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அதே மாதிரி அவங்க கிட்டேருந்தும் எதிர்பார்க்காதீங்க. நீ இப்போ ஃபோனில் பேசுனியா, யார்கிட்ட பேசுன, என்ன வந்துச்சு உனக்கு அப்படின்றதெல்லாம் மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாமும் எதுவும் கேட்டுக்க வேண்டாம். யார்கிட்டயுமே உங் உங்ககிட்ட அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களே ஷேர் பண்ணுவாங்க. நம்ம அதை எதிர்பார்த்து அவங்க சொல்லலைன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏமாற்றம் மிஞ்சும். எந்த ஒரு உறவுகளாக இருக்கட்டும், அ அண்ணா, தங்கச்சி, அம்மா, பொண்ணு, ஹஸ்பண்ட், ஒய்ஃபு இல்ல ஃப்ரெண்ட்ஸு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அவங்க கிட்ட ஒரு நேர்மை இருக்கணும். சந்தேகப்படக்கூடாது. பூர்ணமான நம்பிக்கை இருக்கணும். இப்படி இருந்தா மட்டுமே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அ லாங் லாஸ்டிங்கா வரும். ஆ இந்த மாதிரி சில நோட்ஸுகளோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். என் பையனும் அழகா எனக்கு ஒட்டி குடுத்துட்டான். நானும் எல்லாம் பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் கிளியர் அவுட் பண்ணிட்டு, ம் வாஷ் பேஷன்லாம் சிங்க்கெல்லாம் அவ்ளோ கேவலமா இருந்தது. மொல்ல எல்லாத்தையும் அப்படியே தேய்ச்சு கீச்சு ஓரளவுக்கு பாதி செஞ்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஐயோ! நம்ம இவ்ளோ வேலை செஞ்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாகி உட்கார்ற மாதிரி இந்த வே இந்த வேலையோட அன்னைக்கு நான் போய் உட்காந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.